வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம், நம்ம பீரியட்ஸ் டைமில் சில பேருக்கு வந்து ப்ளீடிங் வந்து சரியாக இருக்காது, ரொம்ப மைல்டு ப்ளீடிங்காக இருக்கும், அப்படி இல்லைன்னா பெயின்ஃபுல்லான பீரியடாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இல்லாமல் உங்களுடைய கருமுட்டை முதல் நாளிலிருந்தே நல்லா வளர்கிறதுக்கும் uterus வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் மாதவிலக்கு சமயத்தில் நம்ம என்னென்ன உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். Pregnancy க்கு ட்ரை பண்ணுற ஒவ்வொரு பெண்களுமே இதை தெரிஞ்சுக்கணும். இதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இயற்கையாகவே karbam தரிச்சிடும். அந்த வகையில் இந்த பீரியட்ஸ் டைமில் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கக்கூடிய உணவுப் பொருள் வந்து பீட்ரூட். மாதவிலக்கு சமயத்தில் குறிப்பாக நீங்கள் பீட்ரூட் பீட்ரூட் கீரையோடு எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான, அதாவது ரத்த ஓட்டம் வந்து கரெக்டாக வந்து uterus க்கு போகிறதுக்கு தேவையான நைட்ரிக் ஆசிட் இதில் இருக்கிறதுனால நல்லாவே வந்து பிளட் ஃப்ளோ வந்து கரெக்டான லெவலில் வந்து இருக்கும். ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் ரொம்ப குறைவாகவும் இல்லாமல் கருப்பையை சுத்தம் செய்கிறதுக்கு இந்த பீட்ரூட் நமக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே போல் எள்ளு மிட்டாய் எடுத்துக்கலாம். இல்லை எள்ளு ஒரு ஸ்பூன் நம்ம வெறும் வானிலையில் வறுத்துட்டு வெல்லத்தோடு சேர்த்து எடுத்துக்கலாம். இது வந்து அயன் ரிச்சாகவும் இருக்கும். அதே போல் நமக்கு ஈஸ்ட்ரஜன் அளவை அதிகரிச்சும் கொடுக்கும். இது வந்து முதல் நாளிலிருந்தே கருமுட்டை வளர்ச்சியை தூண்டுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். மூன்றாவது பூண்டு எடுத்துக்கலாம். இந்த பூண்டு வந்து கருப்பையில் இருக்க தேவையில்லாத வாயுக்களை வெளியேற்றும். நிறைய பேர் வந்து உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது இல்லை சடனாக வந்து ஒரு மூவ் பண்ணும்பொழுது நமக்கு வந்து வஜைனல் வழியாக வந்து கேஸை காற்று வெளியே வர்றதை நம்ம வந்து ஃபீல் பண்ணியிருப்போம். ஸோ இதற்கு காரணம் என்னென்னா, தேவையில்லாத கெட்ட வாயுக்கள் நம்ம கருப்பையில் இருந்துச்சுனாலும் காரணமே தெரியாமல் நமக்கு Pregnancy தள்ளி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க நிறைய பூண்டு இந்த பீரியட் சமயத்தில் உணவோடு சேர்த்து எடுத்துக்கும் பொழுது அல்லது பூண்டு பால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது போல் பீரியட் டைமில் பூண்டு நீங்கள் உணவில் சேர்த்துக்கும் பொழுது இது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய கெட்ட வாயுக்களை வெறி வெளியேற்றுறது மட்டும் இல்லாமல் ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை சரி செய்யறதுக்கு தேவையான ஹார்மோன்ஸை கரெக்டாக வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். பூண்டு வந்து ஒரு ஹார்மோனை தூண்டக்கூடிய ஒரு பொருள். கண்டிப்பாக ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறவங்க பூண்டு வந்து உணவில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது உங்களுக்கு டிவார்மிங்காகவும் செயல்படும். அதே சமயத்தில் இந்த மாதிரி ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும் பூண்டு ஒரு அருமருந்துனே சொல்லலாம். ஸோ பீரியட் டைமில் எடுக்க வேண்டிய நான்காவது பொருள் மெக்னீசியம் சத்து நிறைந்திருக்கக்கூடிய கீரை வகைகளை எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் பாதுகாக்கும். மெக்னீசியம் இதில் நிறைவாக இருக்கிறதுனால உங்களோட ஸ்ட்ரெஸ் அளவை வந்து குறைக்கும். அதிலே முக்கியமாக முருங்கைக்கீரை, பசலைக்கீரை மாதிரியான உணவுகளை எடுத்துக்கும் பொழுது கருமுட்டை வளர்ச்சிக்கும் எண்டோமெட்ரியல் லைனிங் வளர்ச்சிக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். பீரியட் டைமில் எப்போவுமே ஜீரணமாக முடியாத உணவுகளை எடுத்துக்கிறத தவிர்த்துட்டு ரொம்பவே மென்மையான உணவுகளை எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி பீரியட் டைமில் எக்காரணத்திற்கொண்டும் ரொம்ப காரமாக ரொம்ப உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை மட்டும் எடுத்துக்காதீங்க. இது உங்களுக்கு வந்து டயர்ட்னஸை கொடுக்கும். அதே சமயத்தில் கருப்பையோடைய ரத்த ஓட்டத்தை பாதிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும்.
பீட்ரூட்டை ஜூஸாகவும் எடுத்துக்கலாம், பொரியலாகவும் எடுத்துக்கலாம். நிறைய காய்கறிகள், கீரை வகைகளை பீரியட்ஸ் டைமில் எடுத்துக்கோங்க. அசைவ உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிறத தவிர்க்கலாம். அசைவ உணவுகளையும் எடுத்துக்கலாம், ஆனால் ரொம்ப அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். ஈஸியாக ஜீரணமாகிற மாதிரியான உணவுகளை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி செய்கிறதுனால உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அழுக்குகளும் வெளியேறும், கருப்பையும் சுத்தமாகும், கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.